ஹரஹர மகாதேவா நம பார்வதிபதி நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். மகாவிஷ்ணுவை நம்ம துதிச்சாதான் நமக்கு பொண்ணு காசு கொடுப்பாருன்னு தப்புங்க. சிவபெருமான வணங்கினா என்ன கொடுப்பாரு? பொண்ணு அள்ளி கொடுப்பாருங்க. சுந்தரருக்கு எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காருங்க. ரெண்டு இடத்துல அவர் அதிகம் பாடல் பாடியே அவ்வளவு பணம் ஆத்துல போட்டு குளத்துல எடுத்திருக்காரு. அவ்வளவு பொண்ணு அள்ளி கொடுப்பாருங்க நம்ம சிவபெருமான். பொண்ணும் தருவான், மெய்ப்பொருளும் தருவான். அதாவது நமக்கு தேவையான அந்த மெய்ப்பொருளும் இந்த இகவாழ்விற்கான பொண்ணையும் கொடுப்பான், நம் அகவாழ்வுக்கு தேவையான மெய்ப்பொருளையும் கொடுப்பான். போகமும் திருவும் புணர்ப்பானே. திருவுன்னா செல்வம், செல்வத்தை கொடுப்பான். போகம்னா அனுபவிக்கிற பாத்தியதை. ஒரு சிலருக்கு பயங்கரமா வச்சிருப்பாங்க, சொத்தும் குத்தும் ஏகமா இருக்கும், அனுபவிக்கிற பாத்தியதையே அவங்களுக்கு இருக்காது. ஆனா ஒருத்தர் ரொம்ப கொஞ்சமா தான் வச்சிருப்பான், அதை வச்சு சந்தோஷமா அவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். நீ செல்வம் இருந்தா போறாதுங்க, அனுபவிக்கிற பாத்தியதை இருக்கணும் நமக்கு. அதையும் யார் கொடுப்பா? சிவபெருமான் தான் கொடுப்பான். பின்னை என் பிழை பொறுப்பானே. நானே கொஞ்சம் ஏதாவது தப்பு பண்ணிட்டு தான் இருப்பேன், அதையும் என்ன பண்ணிடுவானா நம்ம சிவபெருமான் மன்னிச்சிருவான். சின்ன சின்ன தப்பு பண்ணா பிழையெல்லாம் தவிர பணிப்பானே. அப்புறம் அப்புறம் நீ அவனை மேல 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 அவனை நினைச்சு நினைச்சு அவனுடைய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு உன் சிந்தையில எப்பவும் நிறுத்தி திருக்கோயில்கள் தரிசனம் பண்ணி நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தியானா உன்னை பிழைய செய்யவே அவன் விடக்கூட மாட்டான். அடுத்து உன்னை பிழை செய்ய கூட அவன் பண்ண மாட்டான். இன்ன நன்மையின் என்று அறிவண்ணா எம்மானே. இப்ப சிவபெருமான் இப்படிதான் இருக்காருன்னு சொல்ல முடியுமா? அனுபவம் தான். இப்ப என்ன கேட்டீங்கன்னா என்னோட வாழ்க்கையில இந்த சிவபெருமான் பண்ண பல விஷயங்கள் என்கிட்ட இருக்கும். உங்களை கேட்டா உங்ககிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், இவரை கேட்டா இவர்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அவன் காட்டுவான் அந்த அவனுடைய அனுபவத்தை. அதனால அவன் இப்பேற்பட்டவன் இப்படிதான் அவனுக்கு நீங்க ஒரு ஸ்கெட்ச் எல்லாம் போட முடியாது.
எளிவந்த பிரானை, அவன் ரொம்ப எளிமைங்க. எப்படி இருக்கான் பாருங்க. அத்தனை அடியார்கள் வீட்டு வாசல்ல முன்னாடி வந்து நின்னாங்க சிவபெருமான். அத்தனை அடியார்கள் வீட்டு வாசல்லையும் நின்றான். மதுரையின் தெரு வீதி வழியெல்லாம் நடந்தான். துட்டுக்கு மண் சுமந்தான். அதுக்கப்புறம் திருவாரூர் வீதி வழியெல்லாம் நடந்திருக்கான். அவன் ரொம்ப எளிமையானவன் சிவபெருமான். அன்னம் வைகும் வயற்பழனித்தனே ஆரூர் ஆணையை மறக்கலுமாமே. அவர் ஆரூர் ஆணை திருவாரூர் ஆணை மறக்கலாமேங்க என்றார். நாம எப்பொழுதும் அந்த எல்லையில்லாத எம்பிரானை இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி இப்ப அப்ப அப்படின்னு இல்லை, நம்ம எப்பவுமே அவரை நம்ம சிந்தையிலேயே நிறுத்திக்கிட்டு இருந்தா நம்மள சரியான அறவழி, நீதினா என்ன, அறவழியில நம்ம போகணும், நேர்மையான வாழ்க்கை வாழணும். அதுக்கு நமக்கான கடவுள் யாரு? சிவபெருமான் தான். அதை நம்ம இது பண்ணலாம். ஆ சரி, ஓகே. அடுத்ததாக பெரிய புராண வரலாறு எல்லாம் நம்ம பார்க்கும்போது கூட முதல்ல அவர் மனுநீதி சோழனோட வரலாறை எழுதிட்டு தான் பெரிய புராண அடியார்லாம் இருக்கிறார். அந்த கன்று வந்து மணி அடிச்சு கேக்குது இல்ல, தேர்கால பையனோட கண் ஏத்திட்டா கன்று இறந்ததுன்னோட மனுநீதி சோழன் வந்து என்ன பண்றான், இதுக்கு இணை என் குழந்தை இறக்கணும்னு தேர்ல தன்னோட குழந்தையே ஏத்தி சாகடிக்கிறான். அப்ப அந்த திரு விடங்க பெருமான் வந்து எப்படி உயிர் கொடுக்கிறார்? முதல்ல கன்றை உயிர் பெற செய்கிறார். ஏன்னா கண்ணுக்குட்டி முதல்ல வந்தாதான் பசு சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய உயிர்ப்பிக்கிறார். அதுக்கப்புறம் அமைச்சர், எப்பேற்பட்ட அமைச்சர், அடுத்த வாரிசு அர அரசனுக்கு இல்லையே, இப்படி தேர்கால ஏத்தி கொண்டுட்டாரேன்னு அமைச்சர் செத்து போறாருங்க. எப்பேற்பட்ட அமைச்சர் இருந்தார் பாருங்க. அதுக்கப்புறம் அமைச்சரை எழுப்புறார். அந்த மாதிரி நீதியை நிலைநாட்டக்கூடிய மனுநீதி சோழனுடைய வரலாற்றை முதல்ல சேக்கிழார் திருநகர சிறப்புல பாடிட்டு தான் அத்தனை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாற்றையும் அவர் அதுல பாடுறார். அதுக்கப்புறமாக என்னன்னா முக்கியமா கால பைரவருங்க. காலம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது. இப்ப சொல்லிட்டாங்க, நேரம் ஆயிருச்சு, முடிச்சுக்குங்க, முடிச்சிட போறோம். பரீட்சை எழுதுறீங்க, ரெண்டரை மணி நேரம்னா ரெண்டரை மணி நேரம் தான், எல்லாமே ஒரு காலம். அந்த காலம் யார் கையில இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த காலம் அந்த சிவபெருமானின் அம்சமான கால பைரவன் கிட்ட இருக்கு. அந்த காலம் நமக்கு வாழ்நாள் என்கின்ற காலத்தை அவர் கொடுத்திருக்கார். அந்த காலத்தை எப்படி பயன்படுத்தணும், நேர்மையா பயன்படுத்த போறோமா, தர்ம வழியில பயன்படுத்த போறோமான்றதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. பைரவன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பயம் போயிடுங்க. பைரவா பைரவா பைரவான்.
பற்றி முதல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு வழக்கு, வழக்கின் முடிவிலே கிடைக்கக்கூடிய தண்டனை, அதை பற்றியெல்லாம் சொல்லி அழகாக இது பண்ணாங்க. இதில் இன்னொரு சமாச்சாரம் நான் இந்த இடத்துல சிலதெல்லாம் மட்டும் குறிப்பிடணும்.
அதாவது தண்டனை கொடுக்கிறாரு, சரி, அவர் செத்து போயிட்டார் இல்லையா, அது யமன் தானே வரான். யமன் அங்கிருந்து வருகிறான், தூதர்களை அனுப்புகிறான், தூதர் சொல்றாரு. ஆனா யாராவது யமன் என்ன கொன்னுட்டான்னு யாரும் சொல்றதே கிடையாது. இந்த பாவி அந்த வண்டியில போனா வண்டியில விழுந்து செத்தான், மரத்துல இருந்து ஒரு கிளை விழுந்தது போச்சு, இன்றைக்கு உயர மேய்ச்சா ரெண்டு பேர் போனான், காத்தடிச்சு போ, யாரானா போய் எவனை போய் எவன் கொன்னுட்டான்னு யார் சொல்றோம்? யாருமே சொல்றதில்லை. அதற்கு சில இது விதிகள் இருக்கிறது. அவர் நீ உயிரை எடுக்கணும்னும் போது ஒவ்வொரு உயிரும் உன்னுடைய உயிர், நீ கொடுத்த உயிர், அதை நான் அதை அங்கிருந்து கொண்டு வந்து இங்கு சேர்க்க வேண்டுமானால் எனக்கு கெட்ட பெயர் வருமே என்று அவர்கள் எல்லோரும் சொல்ற, சிவன் கொடுத்த உயிரை இவன் எடுக்கிறானே அப்படின்னுவாங்களே, அப்படின்னா நிச்சயமாக உனக்கு அந்த பழி வராது. அதற்கு காரண காரியங்களை உருவாக்கித்தான் இந்த உயிர்களை எடுக்கப் போகிறோம் என்று அவர் அனுமதியோடு அதையும் ஒரு நீதியை வகுத்துதான் அதை செய்கிறார். ஆக அந்தணன் இறந்ததற்கும் அம்பு காரணமாகிறது, வேடன் அங்கு காரணம் இல்லை. அடுத்ததாக திருவொற்றியூர் போறாங்க. இந்த அம்பாள் இதெல்லாம் வர்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அங்க பண்ணக்கூடாது, இங்க தானே நம்ம புறத்த இது இருக்கு பாருங்க, திருவொற்றியூர் அந்த தியாகராசர் கோவில்ல இந்த மாதம் நாலு ஐந்து ஆறு மூன்று நாளும் புற்றிடத்திலிருந்து எல்லாருக்கும் காட்சி தர போறார். இது வரைக்கும் புழு போட்டு மூடி அதை மறைத்து தான் இருப்பாங்க. நாம போய் மேல ஒரு இதை தான் பார்த்துட்டு வருவோம். ஆனா இந்த மூன்று நாட்கள் நீங்க எல்லாரும், அதாவது தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கும் அதை போய் சேரட்டும். இந்த மாதம் நான்கு ஐந்து ஆறு மூன்று நாட்கள் அந்த புற்றின் தோற்றத்தை திறந்து வைத்து மக்கள் தரிசனத்திற்காக செய்கிறார்கள். அந்த இடத்திலே நீங்க போய் இது பண்ணலாம். இவங்க இன்னொன்னு சொன்னாங்க, இந்த சுந்தரர் வந்து கண்ணை எல்லாம் போயிடாம அதெல்லாம் பயம் இல்லாத இவர் என்ன பண்றாரு, திருவத்தூரை விட்டு கிளம்பிடுறாரு. இதெல்லாம் இந்த பொண்டாட்டி ஏமாத்துறவனுக்கு எல்லாம் தண்டனைன்றது அதான். இவ்வளவு ஏமாத்திட்டு அங்க போயிடலான்னு இவர் போனா சொன்ன வாக்கு, இறைவன் முன்னால் கொடுக்கக்கூடிய வாக்கு, அதை மறக்கக்கூடாதுன்றதுனால திருவத்தூரை தாண்டி கால் எடுத்து வைக்கிறாருங்க. எந்த ஊருன்னா காலடிப்பேட்டை. இப்போ இருக்கு அந்த பேரு, அன்றைக்கு கால் அடியை எடுத்து வைத்த அந்த ஊர் தான் காலடிப்பேட்டை. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் சில காரணங்களோட இருக்கிறது. இங்கு நேரம் இல்லாததுனால் நான் இன்னும் போகல அதுல. இப்படி சிறப்பான கருத்துக்களை சொன்னாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த நீதினா தண்டனைன்றோம். இவங்க கடைசியா பேசி முடிக்கும் போது கால பைரவர் தான் தண்டனை கொடுக்கிறவர். நீங்க எல்லா ஊர்லயும் போறீங்க, பைரவர் இங்க கூட இருப்பாரு, அங்க கூட இருப்பாரு, பார்த்து ஒரு வணக்கம் போட்டுட்டு நாம பாட்டுன்னு போயிடுவோம்.
அவர் அந்த மாதிரி அந்த இடத்துல இல்லை. நீங்க சுவாமி பார்த்துட்டு வந்தா பக்கத்துல இருக்க அத்தனை பேரும் அந்த இவரு ஒரு இதை வச்சுக்கிட்டு முதுகுல பொட்டு பொட்டுன்னு அடிப்பாங்க. நீங்க இப்ப கூட போனீங்கன்னா நீங்க அடி அடி வாங்காத வரக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய காசியில போய் நமக்கு இருக்கக்கூடிய நாம் செய்த பாவங்களுக்கான தண்டனையை கொடுப்பவர் அந்த இடத்திலே பைரவர் என்பதால் தான் அந்த இடத்துல போனா மயிலிறகை வைத்து முதுகிலே டொக் டொக் என்று அடித்து உங்களை அங்கிருந்து அனுப்புவார்கள். அதற்கு பாதுகாப்பாக தான் காசி கயிறு என்ற கயிறும் கொடுக்கிறார்கள். அதை அங்கே நாம் சென்று வந்தோம், பைரவர் எனக்கு தண்டனை அடையாளம். நம்ம இப்ப உள்ள போனோம்னா ஒரு அடையாள கயிறு கொடுக்குறாங்க. அந்த கயிறு நேரத்துக்குன்னா உள்ள நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் அதுக்கு அனுமதி. அதனால பைரவர் அடிச்சதற்கு ஒரு ஆதாரம் வேணும்னா அந்த காசி கயிறு கட்டிக்கிட்டா உங்ககிட்ட வேற தெய்வங்கள் எந்த குற்றமும் செய்யாதுன்றதுனால தான் காசி கயிறு கட்டுறோம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும்னா இங்க நேரம் போறாது. அடுத்த முறை சந்திக்கும் போது உங்களுக்கு அதை சொல்கிறோம்.